Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எண்ணாகமம் 27ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். மோசே அவர்களுடைய நியாயத்தை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு போனான். எண்ணாகமம் 27ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். செலோப்பியாத்தின் குமாரத்திகளாகிய மக்லாள், நோவாள், ஒக்லாள், மில்காள், திர்சாள் என்பவர்கள் வந்து ஆசாரிப்பு கூடார வாசலிலே மோசேக்கும் ஆசாரியனாகிய எலெயாசருக்கும் பிரபுக்களுக்கும் சபை அனைத்திற்கும் முன்பாக நின்று, எங்கள் தகப்பன் வனாந்தரத்தில் மரணமடைந்தார், அவர் கர்த்தருக்கு விரோதமாக கூடின கோராக்கின் கூட்டத்தாரில் சேர்ந்தவர் அல்ல, தம்முடைய பாவத்தினாலே மரித்தார், அவருக்கு குமாரர் இல்லை, எங்கள் தகப்பனுக்கு குமாரர் இல்லாததினால் அவருடைய பேர் அவருடைய வம்சத்தில் இல்லாமல் அற்றுப்போகலாமா? எங்கள் தகப்பனுடைய சகோதரருக்குள்ளே எங்களுக்கு காணியாட்சி கொடுக்க வேண்டும் என்றார்கள். மோசே அவர்களுடைய நியாயத்தை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு போனான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, செலோப்பியாத்தின் குமாரத்திகள் சொல்லுகிறது சரிதான், அவர்களுக்கு அவர்கள் தகப்பனுடைய சகோதரர்களுக்குள்ளே சுதந்திரம் கொடுக்க வேண்டும், அவர்கள் தகப்பன் பின் வைத்த சுதந்திரத்தை அவர்களுக்கு கிடைக்கும்படி செய்வாயாக என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, மோசே எந்த ஒரு காரியமானாலும் நியாயத்தையும் செய்ய வேண்டிய செயலையும் அறிய கர்த்தருடைய சன்னதிக்கு சென்று அவரிடத்தில் கேட்டார். கர்த்தர் அவருக்கு பதில் கொடுத்தார். நாம் நம்முடைய நியாயங்களை, வருத்தங்களை, கவலைகளை யார் சன்னதிக்கு கொண்டு செல்கிறோம்? நாசில் சுவாசம் உள்ள பிற மனிதர்களிடம்தானே நம்முடைய நியாயங்களை கொண்டு செல்கிறோம். ஆனால் கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரால் முன்குறிக்கப்பட்டவர்கள், அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் நியாயங்களையும் பிரச்சனைகளையும் கவலைகளையும் தேவைகளையும் கர்த்தருடைய சந்நிதிக்கு கொண்டு சென்றார்கள். பழைய ஏற்பாட்டு காலத்தில் கர்த்தருடைய சந்நிதி என்பது முதலாவது கர்த்தர் பேசுகிற இடமாக இருந்தது. கர்த்தர் பேசுகிற இடம் எதுவாக இருந்தாலும் அதுவே அவருடைய சந்நிதியாக இருந்தது. ஆதாமும் ஏவாளும் பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அவர்கள் பாவம் செய்ததினால் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். அடுத்ததாக ஆபேலும் காயினும் கர்த்தருடைய சன்னதிக்கு வந்து காணிக்கை படைத்தார்கள். மேலும் கர்த்தர் நோவாவோடு பேசினார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்போடு கூட பேசினார். பின்பு இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது, எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன் என்று முட்செடியில் தோன்றிய கர்த்தர் மோசேயோடு பேசினார், ஆரோனோடு பேசினார். மோசே ஆரோனை பார்த்து, நீ இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லோரையும் நோக்கி கர்த்தருடைய சந்நிதியில் சேருங்கள், அவர் உங்கள் முறுமுறுப்புகளை கேட்பார் என்று சொல் என்றார். அப்பொழுது கர்த்தருடைய சந்நிதிக்காக முதலில் கட்டப்பட்டதுதான் ஆசரிப்பு கூடாரம். இது ஒரு நிரந்தரமான கட்டிடம் அல்ல. மாறாக இஸ்ரவேலர்கள் வனாந்தரத்தில் பயணம் செய்த போது அவர்களுடன் எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு கூடாரமாகும். இதுவும் கர்த்தருடைய கட்டளையின்படி மோசேயின் மேற்பார்வையில் இஸ்ரவேலர்களால் கட்டப்பட்டது. இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட பிறகு சீனாய் வனாந்தரத்தில் இந்த கூடாரம் கட்டப்பட்டது. தேவன் மோசேயிடம் சீனாய் மலையில் காண்பித்த வடிவத்தின்படியே இந்த கூடாரம் கட்டப்பட்டது. இந்த ஆசரிப்பு கூடாரமானது தேவன் தம்முடைய ஜனங்களின் நடுவில் வாசம் பண்ணுவார் என்பதன் அடையாளமாக இருந்தது. பின்னாளில் சாலமோன் அரசன் கட்டிய எருசலேம் தேவாலயம் நிரந்தரமாக நிறுவப்படும் வரை இதுவே இஸ்ரவேலரின் முக்கிய வழிபாட்டு தலமாக செயல்பட்டது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் கர்த்தருடைய சந்நிதி என்பது பழைய ஏற்பாட்டில் இருந்ததைப் போல ஒரு குறிப்பிட்ட இடம் அல்ல. மாறாக விசுவாசம் உள்ள கிறிஸ்தவர்களின் சரீரமே கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்யும் ஆலயமாகும். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு விசுவாசியின் உள்ளத்திலும் தங்கிவிடுகிறார். மேலும் 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்று இயேசு சொன்னபடியே விசுவாசிகளின் குழுவாகிய திருச்சபையையும் கர்த்தருடைய சந்நிதியாக விளங்குகிறது. சுருக்கமாக புதிய ஏற்பாட்டு காலத்தில் கர்த்தருடைய சந்நிதி என்பது விசுவாசிகளின் உள்ளான இருதயத்திலும் அவர்கள் கூடி வரும் சபையிலும் ஆவிக்குரிய ரீதியில் வெளிப்படுகிறது. எனவே நமக்கு சத்துருக்களாலும் வீம்புக்காரர்களாலும் பொறாமைக்காரர்களாலும் துஷ்டர்களாலும் அந்தகார லோகாதிபதிகளின் தந்திரங்களாலும் மனிதர்களாலும் பிசாசுகளினாலும் நமக்கு எதிராக செயல்படுகிற எந்த ஒரு காரியம் மட்டுமல்ல, நம்முடைய கவலைகள், பிரச்சனைகள், தேவைகள், ஆலோசனைகள், அடுத்து செய்ய வேண்டிய காரியங்கள், நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் நடைபெற போகின்றவைகள் பற்றியும் தேசத்திற்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் தலைவர்களுக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் நமக்கு மேலானவர்களுக்காக நம்முடைய நண்பர்களுக்காக உறவினர்களுக்காக நம்முடைய பிள்ளைகளுக்காக முழு இருதயத்தோடு யார் மீது எந்த குறையும் இல்லாமல் கர்த்தருடைய சந்நிதியில் அனுதினமும் நாமும் சென்று நம்முடைய தேவைகளை, குறைகளை, கவலைகளை, நியாயங்களை சொல்லும் போது கர்த்தர் அதை கேட்டு பதில் சொல்வார், பதில் செய்வார், நமக்காக போராடுவார், நமக்காக பரிந்து பேசுவார், நம்முடைய தேவைகளை சந்திப்பார், நமக்காக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி நம் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, அனுதினமும் அதிகாலையில் உம்முடைய சந்நிதிக்கு முன்பாக மட்டுமே நாங்கள் வந்து எங்களுடைய தேவைகளையும் விண்ணப்பங்களையும் நியாயங்களையும் செலுத்தக்கூடிய கிருபையையும் உம்மிடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொள்ளக்கூடிய இரக்கத்தையும் கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.